அனைவருக்கும் வணக்கம். எத்தனை விமர்சனம் வந்தாலும் சவுக்கடி போராட்டத்தை நான் தொடருவேன் அப்படின்னு சொல்கிற தம்பி அண்ணாமலை பார்த்து என்னால் சிரிக்காமல் இருக்க முடியலைங்க. அந்த அளவுக்கு சிரிப்பு வருது. ஏன்னா சவுக்கு அடித்தா அது வலிச்சா தானே, அது வலிக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பொருள், அந்த மெட்டீரியல் எதுவாக இருக்குங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அனுமானம் சரியாக இருந்தாக்கா நீங்கள் வந்து ஏற்றுக்குங்க. அது வந்து காஷ்மீரில் வந்து ரெண்டு பொருள் நீங்கள் ஃபேமஸாக இருக்கிறத பார்க்கலாம். நிறைய பொருள் இருந்தால் கூட ரெண்டு பொருள் இருக்குது. காஷ்மீர்னா கார்பெட்டு ஞாபகம் வந்துடும், அந்த அழகிய தரை விரிப்பு. அது கூட ஆட்டு ரோமத்துலேருந்து தான் செய்வாங்க. இன்னொன்று வந்து அதே தரை விரிப்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது என்னன்னா நம்தா அப்படின்னு பேருங்க. நான் ஒரு 30 வருஷத்துக்கு மேலே அந்த நம்தாவை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஊருக்கு வந்த பிறகு தான் அதை வந்து தூக்கி போட்டேன். அதை ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சுன்னு. அந்த நம்தா வந்து வெள்ளை ஆட்டு முடியிலேருந்து செஞ்சு டிசைன்லாம் போட்டிருப்பாங்க. சைடில் பெயிண்டிங் இப்படிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு 6க்கு 4 நம்தா அப்படி தூக்கினீங்கன்னா சும்மா அவ்வளோ ரொம்ப குழந்தை கூட தூக்கிடலாம், அந்த அளவுக்கு லேசாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த அந்த முடியில் செய்யப்பட்ட நம்தா. இந்த சாட்டை கூட அந்த சவுக்கு அதில் தான் செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அது அடிக்கிறப்ப அது மிதக்குது ஒழிய அது வலிக்கல வாய்ப்பு இல்லை. அதனால தான் திருப்பி திருப்பி அந்த சவுக்கடி போராட்டத்தை அவர் சொல்கிறது தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அவருடைய வேண்டுதலில் அவர் 6 முறை அடிப்பு தான் சொன்னார். அதிக அடி அடித்ததுனால அது ஏதோ குறைபாடாகிடுச்சு போல இருக்குது, திருப்பி அதை வந்து தொடரணும்னு சொல்கிறாரு. வேடிக்கையாக இருக்கார். மெத்த படித்திருக்குன்னு சொல்கிறவர், அது 20,000 புத்தகத்துக்கு மேலே நான் படிச்சிருக்கேங்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஒரு மனிதனால் அவ்வளோ புக்கெலாம் படிக்க முடியாது. ஒரு வேளை அவர் படித்திருந்தார் இப்படி வந்து தன்னுடைய 6வது அறிவை சரியாக பயன்படுத்தாமல் இருப்பது மிகவும் வேதனைக்கு உரிய ஒன்றாக இருக்கிறது என்பதை இதன் மூலம், இந்த நம்தா மூலம் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.